அரசியலமைப்பின் கீழ் செயற்படும் ஜனநாயகத்தில் நீதிமன்றங்கள் நீதியின் கொள்கைகளால் பிணைக்கப்பட்டுள்ளதே தவிர பெரும்பான்மையினரின் விருப்பத்துக்கோ அல்லது அதிகாரமிக்கவர்களின் நலனுக்கோ அல்ல என மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ரொஹாந்த அபேசூரிய இதன்போது தெரிவித்துள்ளார். இந்த அதிகாரம் நீதிபதிகளுக்கு வழங்கப்படும் சலுகை அல்ல எனவும், மாறாக மக்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்ட உரிமை என்றும், நீதித்துறை சுதந்திரம் என்பது ஜனநாயகத்தின் அடிப்படை தூண் என்றும் கூறினார். அரசியலமைப்பு நீதித்துறையின் சுயாதீனத்தை உறுதி செய்தாலும் நடைமுறை உத்தரவாதங்கள் மட்டும் போதுமானவை அல்ல எனவும் ரொஹாந்த அபேசூரிய சுட்டிக்காட்டினார். உண்மையான சுதந்திரம் தார்மீக வலிமையில் உள்ளது என்பதனையும் அவர் நினைவு கூர்ந்தார். சுயாதீனமாக செயற்பட விரும்பும் நீதிபதிகளின் தனிப்பட்ட தைரியத்தில் அரசியல் காற்று அல்லது ஜனரஞ்சக காற்றுக்கு அசையாதிருக்கும் ஒழுக்கம், அச்சம், சாதகம், பாரபட்சம் அல்லது வெறுப்பின்றி தீர்மானங்களை எடுப்பதற்கான அசைக்க முடியாத உறுதியிலே அது தங்கியுள்ளதாகவும் தலைமை நீதிபதி ரொஹாந்த அபேசூரிய சுட்டிக்காட்டினார். நீதித்துறை ஒருபோதும் அரசியல் விருப்பத்தில் அல்லது பொது உணர்வின் கண்ணாடியாக மாறக்கூடாது என்றும் அந்த கொள்கை ஒவ்வொரு முடிவிலும் பிரதிபலிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். நீதிபதிகள் ஒருபோதும் வற்புறுத்தல், ஆசை அல்லது பாரபட்சத்தால் பாதிக்கப்படக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார். சட்டத்தின் விளக்க உரையாளராக இல்லாமல் நீதி நடுவராக நீதித்துறையின் பங்கை எடுத்துரைத்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ஆழமாக செவிமடுத்து விவாதத்துக்கு மத்தியில் உரிய முறையில் நீதியை நிலைநாட்டுவது முக்கியம் என்றும் சுட்டிக்காட்டினார். நீதி நிர்வாகம் அதன் மிக உயர்ந்த வடிவத்திலான தார்மீக செயல் என்றும் அவர் கூறினார். நீதித்துறை கட்டமைப்பு நீதித்துறைக்கும் மக்களுக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம் என தெளிவுபடுத்திய ரொஹாந்த அபேசூரிய ஒரு பலத்தால் அல்ல, பரஸ்பர நம்பிக்கையினால் நிறுவப்பட்டது என்பதனை தனது உரையின் நிறைவில் குறிப்பிட்டார்.